கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அதிகரித்து பிரிவு உண்டாகி அதால வர வலி தாங்கவே முடியாது இல்லையா? அப்படி உணர்த்துற ஒரு கதை தான் இது. ரொம்ப நல்லா இருக்கும், கேளுங்க. உறவு முறிந்த பின் வரும் வலிகள். ஒரு முன்னாள் கணவர் அவரின் முன்னாள் மனைவி ஒரு ரயில் பயணத்தின் பொழுது ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டனர். அவள் உள்ளே நுழையும் பொழுது அவர் ஏற்கனவே அமர்ந்திருந்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் தவிர்க்க முயற்சிக்கவில்லை. அவர்களின் பிரிவினை அமைதியாக இருந்தது. நாடகமோ அல்லது கோபமோ இல்லாமல் அவர்கள் ஒருவரை ஒருவர் அன்பாக பார்த்து கொண்டனர், புன்னகை செய்து கொண்டனர். அவர்கள் தாங்கள் வாழ்க்கையின் ஆறு ஆண்டுகள் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர்கள் அல்லவா? அவள் இன்னும் நன்றாக இருப்பதாக அவன் மனதில் நினைத்தான். காலம் அதன் அடையாளங்களை விட்டு சென்றுள்ளது. ஆனால் அவள் எப்பொழுதும் போல நேர்த்தியாக உடை அணிந்திருந்தாள். அவளோ அவனது தலைமுடி கொஞ்சம் கொட்டி இருப்பதையும் வழுக்கை விழ ஆரம்பித்திருப்பதையும் கவனித்தாள். நீ எப்படி இருக்கிறாய் என்று அவன் கேட்டான். நான் நலமாக இருக்கிறேன் என்று அவள் சொன்னாள். வாழ்க்கை எப்படி போகிறது என்று அவன் கேட்டான். அவள் இரண்டு வருடங்களுக்கு முன்பு மறுமணம் செய்து கொண்டதாக அவனிடம் சொன்னாள். அவளுடைய கணவர் ஒரு வழக்கறிஞர், ஒரு நல்ல மனிதர், பொறுப்பானவர், எப்பொழுதும் பிஸியாக இருப்பவர் என்று கூறினாள். அவள் இப்போது ஒரு இல்லத்தரசி. அவர்கள் இருவரும் ஒரு காலத்தில் வசித்து வந்த சிறு வீட்டை விற்று தனது புதிய கணவருடன் ஒரு பெரிய வீட்டை வாங்கி கொண்டாள் என்று கூறினாள். அவள் கதையை முடித்துவிட்டு கண்ணியமான புன்னகையுடன் அவனை பார்த்தாள். உன்னை பற்றி சொல் என்றாள். அவனும் நான் மறுமணம் செய்து கொண்டதாக கூறினான். அவன் மனைவி ஒரு அலுவலகத்தில் கணக்குகளை நிர்வகிப்பவள். அவள் கண்டிப்பானவள், ஆனால் அன்பானவள். அவ்வப்பொழுது வெளிநாடு செல்வதுண்டு. தன்னை முழுவதுமாக புரிந்து கொண்டவள் என வெறுமையாக சொன்னான். இருவருக்கும் இடையில் அமைதி நிலவியது. பின்னர் அவள் அமைதியாக, உன் அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்க எப்படி இருக்காங்க என்று கேட்டாள். அவன் கண்களை தாழ்த்தி கொண்டு, அம்மா ரெண்டு வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார் என்று கூறினான். அவள் அதிர்ச்சி அடைந்தாள். உரையாடல் அதன் சுரத்தை இழந்தது. நாம் பிரிந்த பிறகு நீ எப்படி வாழ்ந்தாய்? எப்போதாவது வருத்தப்பட்டாயா? அவன் திடீரென்று கேட்டான். அவள் லேசான சிரிப்புடன் தலையை ஆட்டினாள். பிறகு இல்லை என்று சொன்னாள். பின்னர் ஒரு இடைநிறுத்தத்திற்கு பிறகு மெதுவாக, முதலில் கடினமாக இருந்தது என்றாலும் பழகிக்கொண்டேன் என்று கூறினாள். மனதில் கவலையை சொல்ல மறுத்தாள். அவனை பார்த்து கேட்டால், நீங்கள் எப்போதாவது என்னை நினைத்தீர்களா என்று. அவன் கழுத்தில் பின்புறத்தை தடவி அந்த கேள்வியை தவிர்க்க முயன்றான். ஆனால் நேர்மையை தடுத்து, அந்த பிரிவு என்னை கிட்டத்தட்ட உடைத்து விட்டது என்று அவன் ஒப்புக்கொண்டான். ஆனால் என் மனைவி என்னை அமைதிப்படுத்த உதவினாள். இப்போது எல்லாம் நன்றாக இருக்கிறது. எங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது. குழந்தைகள் இல்லை. அது ஒரு பெரிய சுமையாக இருந்தாலும் ஆறுதலாக வாழ்கின்றோம் என்று கூறினான். அவள் மெதுவாக தலையசைத்தாள். ஏதோ ஒரு வருத்தம் கண்களில் தோன்றி மறைந்தது அவளுக்கு.
ரயிலின் வேகம் குறைந்து நின்றது. அவர்கள் இறங்கி கடைசியாக ஒரு பார்வையை பரிமாறிக்கொண்டனர். ஒரு சிறிய தலையசைப்பு, பின்னர் தனித்தனியாக சென்று விட்டனர். அவர் தனது சிறிய வாடகை அறைக்கு திரும்பினார். சமையலறை தாறுமாறாக இருந்தது. பாலை காய்ச்ச கேஸ் அடுப்பை பற்ற வைத்தார். ஜன்னலின் வெளியே பார்வை நிலை குத்தி நின்றது. உடல் தளர்ந்தது. அமைதியாக உட்கார வேண்டும் என்று தோன்றியது அவருக்கு. விவாகரத்துக்கு பிறகு அவரது இதயம் உடைந்து போனது. அவர் ஒரு கடினமான சூழ்நிலையை கடந்து வந்துள்ளார். அதிகமாக குடித்தார், கடனில் விழுந்தார், கிட்டத்தட்ட எல்லாவற்றையுமே இழந்துவிட்டார். அவரது தாய் இதய நோயினால் பாதிக்கப்பட்ட பொழுது அவர் தனது வீட்டை விற்று தனது கடனை செலுத்த வேண்டியிருந்தது. இப்போது அவர் இந்த சிறிய அறையில் வசித்து வருகிறார். அது ஒருவருக்கு போதுமானது. அதற்கு மேல் எதுவும் இல்லை அந்த வீட்டில். மறு கல்யாணம் ஆகவில்லை. அவரால் வேறு யாருடனும் இருக்க முடியவில்லை. சிலரின் இதயங்கள் என்றென்றும் நெருக்கமாக உள்ளன. அவருடையது அப்படிப்பட்டது. ஆனால் அவள் வேறு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே. அவரது முதல் மற்றும் ஒரே முழு காதல் அவளே. அவர் யோசித்துக் கொண்டிருந்தார். நான் ஏன் பொய் சொன்னேன்? ஒருவேளை பெருமை காரணமாக இருக்கலாமோ? அல்லது இந்த வயதில் தனியாக இருப்பது அவமானமாக உணர்ந்ததால் இருக்கலாம். அவளாவது மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்றும் இருக்கலாம். இதற்கிடையில் அவள் தனது சொந்த வீட்டிற்கு வந்தாள். வாசலில் அன்பான முகத்துடன் ஒரு நாய் அவளை வரவேற்றது. அவள் அதற்கு நீதிபதி என்று பெயரிட்டிருந்தாள். அவள் சோகமாக நாயிடம் சிரித்தாள். நான் ஏன் அவரிடம் பொய் சொன்னேன்? மனித இயல்பில் ஏதோ ஒன்று நம்மை முகமூடிகளை பின்னால் ஒளித்து கொள்ள வைக்கிறது இல்லையா? எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று பாசாங்கு செய்கிறோம். அந்த ஒன்று பெருமை, பயம், பழக்கம் இவை கண்ணுக்கு தெரியாத சுவர்களை மலை போல உருவாக்குகிறது. தொலைத்த நேரத்தை திருப்பி கொண்டு வருவதிலிருந்தோ அல்லது நாம் ஒரு காலத்தில் உடைந்ததை சரி செய்வதிலிருந்தோ நம்மை தடுக்கும் சுவர்கள் இவை. அவள் ஒரு படுக்கையறை கொண்ட குடியிருப்பில் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், அவனை பார்த்த நினைவுகளோடு. அவன் ஒரு வாடகை அறையில் தனிமையில் வாழ்கிறான், அவளை பார்த்த நினைவுகளோடு. இரண்டு தனிமையான ஆன்மாக்கள், மனதின் வலியை சுமந்துள்ள ஆன்மாக்கள், மீண்டும் இணைய முடியுமா என ஏங்கும் ஆன்மாக்கள். அவளுக்கு மட்டும் நீதிபதி என்ற நாய் இருந்தது. அவனுக்கு யாரும் இல்லை. விட்டு கொடுத்து வாழுங்கள். பிரிவு சாதாரணமானது அல்ல. பிரிவின் பின் வரும் வலிகள் இப்போது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு அதிகமாக இருக்கும். மனம் விட்டு பேசுங்கள். அவர்கள் பேசுவதை கேளுங்கள். அதற்காக மதிப்பளியுங்கள். மீண்டும் சொல்கிறேன், பிரிவு நீங்கள் நினைப்பதைப் போல அவ்வளவு சாதாரணமானது அல்ல. புரிந்தால் மட்டுமே வாழ்க்கை உங்களுடையது. வாழ்த்துக்கள்.